வணக்கம், நான் உங்க Sai Balaji ஃபேஸ் ரீடர். வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா வயா தாம்பரம் டு செங்கல்பட்டு, மறைமலை நகர். தாம்பரத்துலேருந்து வரப்போகிறதா நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா கரெக்டாக பதினெட்டு கிலோமீட்டர், செங்கல்பட்டுலேருந்து வரதா முடிவு பண்ணீங்கன்னா கரெக்டாக பதிமூணு கிலோமீட்டர். நம்ம ஷாப் வந்து மெயின் ரோடை பார்த்த மாதிரி சர்வீஸ் ரோட்டில் தான் இருக்குது. காலையில் பத்து மணிலேருந்து நைட்டு ஏழு மணி வரைக்கும், வாரத்தில் செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் மட்டும்தான் விடுமுறை. வாழ்க்கையில் கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்க சிருஷ்டி ஒளியில பக்தி சிரத்தையோட முழு நம்பிக்கையோட ஒரே ஒரு பொருளாவது பர்ச்சேஸ் பண்ணி பாருங்களேன். நிச்சயமாக சத்தியமாக இறைவனின் அனுகிரகத்தோடும் எங்கள் குருமார்களின் ஆசையோடும் உங்க வாழ்க்கையில பல மாற்றங்களும் பல ஏற்றங்களும் நிகழும். எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, சித்தர் முறைப்படி ஒவ்வொரு பொருளையும் முறையா பூஜித்து கிளென்ஸ் பண்ணி மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூணு பொருட்களை கொண்டு உங்க வாழ்க்கையில வளமாக்கவும் நலமாக்கவும் நிறைய முயற்சிகளை சிருஷ்டி ஒளியில நாங்கள் மேற்கொள்றோம். ஆர்டினரி ஷாப் மாதிரி ஒரு பொருளை வாங்கி அதை விலை அது வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் போட்டு அது அப்படியே டைரக்ட் சேல் கிடையாதுங்க. ஒரு பொருளை வந்து பார்த்தீங்கன்னா அது விக்கிரகமாகவே இருந்தாலுமே அந்த விக்கிரகத்துக்குரிய மூலிகை ஆயில் அதை கிளென்ஸ் பண்ணி அதுக்குரிய மந்திர உச்சாரணம் கொடுத்து அதுக்குரிய ஹோமத்தில் வச்சு அதை உருவேற்றி தான் உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ ஒவ்வொரு பொருளுமே குரு வழியில நம்ம வந்து சித்தர் முறைப்படி பண்ணி கொடுக்கறதுனால அந்த பொருளை நம்ம கொண்டு போய் வீட்டில் வச்ச அந்த செகண்ட்லேருந்து பல மாற்றங்கள் நிகழும். ஸோ சிருஷ்டி ஒளியை பொறுத்த வரைக்கும் ரிப்பீட்டட் கஸ்டமர் தான். இது வரைக்கும் பயனடைஞ்ச எக்கச்சக்க கஸ்டமர்ஸ் பார்க்குறேன். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் ஒருத்தராக ஆகணும் அப்படின்றதான் என்னோட ஆசை. அது மட்டும் கிடையாது, இங்கே நீங்கள் நேரில் வரீங்க, இல்லை உங்கள் பிரச்சனை என்னன்றதை நீங்கள் ஃபேஸ் ரீடிங் மூலியமாகவோ இல்லை எண் கணிதம் மூலியமாகவோ இல்லை சோழி பிரசன்னம் மூலியமாகவோ அதுக்குரிய பொருட்கள் அதுக்குரிய பூஜை புனஸ்காரங்களை நாங்கள் இங்கே உங்களுக்கு சொல்கிறோம். அதனாலேயே உங்களோட பிரச்சனை வந்து முழுமையாக தீர்ந்துடும் இந்த சிருஷ்டி ஒளியில். ஸோ இன்னைக்கு பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வைகாசி விசாகம் எப்போ வருதுன்னு கேட்டிங்கன்னா மே மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வருது. இந்த வைகாசி விசாகம் வந்து என்ன பண்ணலாம், யாருக்குரிய நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகனுக்குரிய நன்னாள். அந்த வைகாசி விசாகத்தில் தான் முருகர் வந்து சிவபெருமானோட நெற்றிக்கண்லேருந்து அவதரிச்சதா ஒரு ஐதீகம் உண்டு. ஸோ சிவபெருமானோட நெற்றிக்கண் அப்படின்னும் பொழுது தீப்பிழம்பா வரக்கூடிய அந்த நெற்றிக்கண் பொறியிலிருந்து ஆறு கமலங்களில் உதித்தவர் தான் முருகப்பெருமான். சிவனோட ஒரு முகம் சேர்த்து சிவபெருமானே ஆறு முகமாக தோன்றியது தான் முருகப்பெருமான். ஸோ கருணையின் கடனானவர், வேண்டிய வரத்தை தரக்கூடியவர். பத்து நாட்கள் இது வந்து விசேஷமா கொண்டாடுவாங்க. எங்கன்னா திருச்செந்தூர் முருகன் கோயில்ல. அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு முனிவர் ஒருத்தர் இருந்தார். அந்த முனிவருக்கு மொத்தம் ஆறு குழந்தைகள். அந்த ஆறு குழந்தைகள் என்ன பண்றாங்கன்னா ரொம்ப சுட்டித்தனமா குளத்துல போய் அந்த குளத்தை அசுத்தம் பண்ணி அந்த குளத்துல இருக்கிற மீன்களையும் அந்த குளத்துல இருக்கிற தவளைகளையும் துன்புறுத்திக்கிட்டே இருக்காங்க. இதை பார்த்து அந்த முனிவர் வந்து மனம் நொந்து அந்த குழந்தைகள் கிட்ட சொல்றாரு, அதை பண்ணக்கூடாது, தப்பு அப்படின்னு சொல்றாரு. எவ்வளவு சொல்லியும் கேட்காத அந்த குழந்தைகள் என்ன பண்றாங்கன்னா அதை பண்ணிக்கிட்டே இருக்காங்க, கண்டினியூ கீப் ஆன் கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்ப அந்த முனிவர் சாபம் கொடுக்குறாரு, குழந்தைகள் எல்லாமே வீணா போட்டும் சபிச்சிடுறாரு. அந்த நேரத்துல பார்வதி தேவி கையில வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமான் ஆறு குழந்தையா இருக்கிறார். அந்த ஆறு குழந்தைய ஒண்ணு சேர்த்து ஞானப்பால் அம்பாள் கொடுக்கும் பொழுது முருகனின் வாயிலிருந்து அந்த ஞானப்பால் சிதறி அது வந்து பாத்தீங்கன்னா அந்த பூலோகத்துல இருக்கக்கூடிய அந்த குளத்துல வந்து விழுது. அதை பருகிற அந்த அந்த மீன்கள் எல்லாமே முனிவர்களா மாறி அந்த ஆறு முனிவர்களுமே முருகப்பெருமானை வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர்ல தரிசனம் செஞ்சு அந்த ஆறு பேருமே சிவனை பிரதிஷ்டை செஞ்சு பூஜை பண்ணி அந்த முக்தி அடைஞ்ச நாள் தான் இந்த வைகாசி விசாகம் சொல்லுவாங்க. இப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே முருகனோட அந்த திருச்செந்தூர் கோயிலில் ஒரு ஆறு மீன் பொம்மைகளை வச்சு இது பண்ணுவாங்க. இப்போது நம்ம வீட்டில் இப்போ நம்ம கோயிலுக்கு போகிறோம்னா அந்த திருச்செந்தூர் போகிறதுக்கு வாய்ப்பு கொடுத்தா அந்த முருகப்பெருமானோட பக்தி சிரத்தையோட போய் நம்ம பண்ணிட்டு போகிறோம். இல்லை நம்மளால் அங்கே போக முடியலை அப்படிங்கிற பொழுது அந்த வைகாசி விசாகம் நாள் பத்து நாள் பூஜை பண்ணலாம். பத்து நாள் வந்து பார்த்தீங்கன்னா கந்தர் அனுபூதி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி கவசம், முருகனோட போற்றி, முருகனோட பாடல்களை பாடுறது, முருகனை பற்றியே சிந்திக்கிறது, முருகனை பற்றி சொல்றது. ஏன்னா கருணையின் வடிவமானவர். இந்த வருடம் வந்து குரோதி வருடம், அதாவது சனீஸ்வர பகவானும் செவ்வாயும் காம்பினேஷன். செவ்வாயோட அதிபதி வந்து முருகன். அதனால எல்லாமே தொட்டது துலங்க, நினைத்தது நடக்க, கேட்டது கிடைக்க, முருகனை பற்றினா வெற்றி தான். வேல் உண்டு வினையில்லை, மயில் உண்டு பயமில்லை. வேல் இருக்கிற இடத்துல வெற்றிகள் குவியும். அந்த வெற்றி வேலனை மனமுருக பூஜிக்கிறவரோட வாழ்க்கை வந்து சுபிட்சமாக இருக்கும். தமிழ் கடவுளாம் முருகன். அந்த முருகப்பெருமான் வந்து பார்த்தீங்கன்னா என் தனக்கென ஒரு ஊர், தனக்கென ஒரு விஷயம் சொல்லி வந்ததுதான் பழனி மலை. ஸோ அந்த மாதிரி முருகனை வந்து பார்த்தீங்கன்னா குன்றிரும் இருக்கும் இடம் குமரம் இருக்கும் இடம்னு சொல்லுவாங்க. ஸோ முருகன்னா அழகன். ஸோ அழகுன்றது ரொம்ப முக்கியம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ரம்பா திருதியை கூட வருது. ஸோ அதுக்கு முன்னாடி வர்றது தான் இந்த வைகாசி விசாகம். ஸோ இந்த வைகாசி விசாகத்தில் முருகனை வந்து மனதார பிரார்த்திக்கலாம் பத்து நாட்கள், அதாவது இருபத்தி ரெண்டுலேருந்து முன்னாடி, அப்போ இருபத்தி ரெண்டுலேருந்து முன்னாடி பன்னெண்டாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஏற்கனவே ஸ்டார்ட் ஆகிட்டாச்சு. ஸோ இப்போது இதில் கேட்டுட்டு இருக்கவங்க இப்போதுலேருந்து கூட நீங்கள் பண்ணலாம், அது தப்பே கிடையாது. ஆறு நாள் கூட விரதம் இருக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான்வெஜ் சாப்பிடாம பக்தி சிரத்தையோடையே நான்வெஜ் சாப்பிடக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த நான்வெஜ் அதை சாப்பிடும் பொழுது உங்களோட சிந்தனைகள் வந்து மாறுபடும். ஸோ சிந்தனைக்கேற்ப தான் நம்மளோட செயல்பாடுகள் இருக்கும். அதனால் அந்த நான்வெஜ்ஜை தவிர்த்து சுத்தபத்தமாக, ஒழுக்கமாக, முழுமையாக இறைவன் மேல் பக்தி கொண்டு நீங்கள் பூஜை பண்ணலாம். ஸோ உங்கள் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கடம்ப மரத்தில் முருகன் இருந்தாருன்னா ரொம்ப விசேஷம். அது சிருஷ்டி ஒளியில் இருக்கு, வேணும்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்க. கடம்ப மரம் முருகன் இருக்காரு. அதே போல் பித்தளையிலையோ பிராஸ்லேயோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா காப்பர்லேயோ இல்லை ஐம்பொன்லேயோ முருக விக்கிரகம் இருந்ததுன்னா வீட்டில் வச்சு பண்ணுங்க. இல்லை சரவண பவ எந்திரத்தை வந்து நீங்களே கையில் அந்த மஞ்சள்லையோ இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா சந்தனத்துலையோ வீட்டில் வரைஞ்சி அந்த சக்கரங்களில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கேற்றி நெய் தீபம் ஏற்றி பூஜை பண்ணுங்க. ஸோ இந்த அந்த வைகாசி விசாகம் இருபத்தி ரெண்டாம் தேதி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா முருகனோட படம் இருக்கு வச்சிருக்கிறவங்க நல்லா ஒரு பச்சை நிற வஸ்திரத்தை விரித்து அதில் முருகனோட படத்தை வச்சு நல்ல வாசனை கொண்ட மலர்களை கொண்டு முருகனை அலங்கரித்து முருகனுக்குரிய அந்த படைகளான அந்த பொறி அந்த விஷயங்களை வைக்கலாம். அப்படி இல்லைன்னா வீட்டில் சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் பண்ணி முருகன் இடத்துல தேங்காய் பழம் உடைச்சு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும், நல்ல ஞானத்தோட அழகோட அறிவோட நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை பெறணும்னு பூஜை பண்ணுங்க. இல்லை விக்கிரகம் வச்சுருக்காங்க, ஒரு சின்ன விக்கிரகமாக இருக்கு எங்கள் வீட்டில், வேல் வச்சுருக்காங்க அப்படின்றவங்க அன்னைக்கு தினத்தில் என்ன பண்ணுங்க, அந்த வேலுக்கு இல்லை விக்கிரகத்துக்கு வந்து தண்ணீரில் அபிஷேகம் பண்ணி பால் அபிஷேகம் பண்ணுங்க. எப்பேற்பட்ட பாவத்தையும், அதாவது ஆறு மீன்களாக பாவம் செய்ததின் காரணமாக அந்த மீனா அவதரிச்சது. அந்த இந்த சித்தர்கள் வந்து மீனா அவதரிக்கிறாங்க. அந்த விமோசனம், அந்த ஞானப்பால் கொண்டு விமோசனம் கொடுக்கு. அது மாதிரி பால் அபிஷேகம் செய்தால் பாவங்கள் போகும், சகலவிதமான செல்வங்களும் வந்து சேரும். தண்ணீரை ஊற்றி பாலில் அபிஷேகம் பண்ணி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் அபிஷேகம், அப்புறம் பன்னீர் அபிஷேகம் பண்ணி நல்லா துணியை வச்சு ஒத்தி எடுத்துட்டு சந்தன குங்குமம் வச்சு வாசனை மலர்களை கொண்டு அலங்கரித்து முருகனை மனதார அன்னைய தினம் பூஜித்தீங்கன்னு சொன்னோம்னா சகலவிதமான செல்வங்களும் உங்களுக்கு தேடி வரும். இது ரெண்டாவது வழிபாடு. ஸோ மூணாவது வழிபாடு அன்றைய தினத்துல மௌன விரதம் மேற்கொள்றது. ஸோ இருக்கிறதுல ரொம்ப கஷ்டமானது. இப்போ பாருங்க, நான் பாருங்க டொடொடொடொடொடன்னு பேசிட்டு இருக்கேன். அந்த மாதிரி இல்லாம மௌன விரதம் மினிமம் ஒரு ஒரு மணி நேரம் இந்த இந்த சஷ்டி இந்த வைகாசி விசாகம் வரக்கூடிய அந்த நன்னாள்ல ஒரு ஒரு மணி நேரம் அந்த முருகனை நினைச்சு அந்த செவ்வாய் ஓரை, செவ்வாய் ஓரை எப்படி பார்க்கணும்னு சொல்றேன். நீங்க கேலண்டர் திருப்பினீங்கன்னா ஓரைகள் அப்படின்னு இருக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் அப்படின்னு இருக்கும். அந்த செவ்வாய் ஓரை எப்போ வருதுன்னு பார்த்து அந்த செவ்வாய் ஓரை அந்த ஒரு மணி நேரம் மௌன விரதமாக முழுமையாக முருகனை மட்டுமே சிந்தித்து முருகன் இடத்துல உங்களோட மனதை லயிச்சு நீங்க என்ன வேணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த முருகப்பெருமான் தேடி கொடுத்துருவார். இதுதான் அந்த வைகாசி விசாக நன்னால நம்ம பண்ணக்கூடிய விஷய விஷயம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வைகாசி விசாகத்துல அம்பாளை பூஜிக்கலாம், முருக சிவபெருமானை பூஜிக்கலாம். ஆனால் மெயினாக முருகப்பெருமானை பூஜிக்கணும். அதுவும் திருச்செந்தூர் முருகன் வந்து பார்த்தீங்கன்னா தேவர்களை காக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா தேவகுல தலைவனாக, அதாவது இந்திரனோட அம்சமாக இருக்கிற, ஸோ சுபபோக வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவர். அந்த திருச்செந்தூர் கோவிலே ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. கடல் மட்டம் மேல கோவில் கீழே இருக்கும், ஆனால் தண்ணி இதுவரையும் வந்ததே கிடையாது. சிவபெருமானை வந்து பாத்தீங்கன்னா குறிஞ்சி மலர் வருஷத்துக்கு ஒரே ஒரு தடவை பூக்கக்கூடிய குறிஞ்சி மலரை கொண்டு முருகப்பெருமான் இன்னைக்கும் பூஜிக்கிறதா ஐதீகம். ஸோ அவரோட கருவறைக்கு அப்படியே பேக் சைட்ல ஒரு அஞ்சு லிங்கம் இருக்கும், பஞ்சபூத லிங்கம்னு சொல்லுவாங்க. அந்த அஞ்சு லிங்கத்தை சிவ முருகனே பூஜித்ததா ஐதீகம். அப்பேற்பட்ட இடத்துல இந்த வைகாசி விசாகத்துல தண்ணீர்ல ஆறு மீன் பொம்மைகளை வச்சு இந்த விசேஷம் கொண்டாடுறாங்க. அதே போல நம்ம வீட்டுல நீங்க வந்து பாத்தீங்கன்னா முருகனுக்கு இது பண்ணலாம். அந்த மீன் பொம்மைகள் இருந்துச்சுன்னா அதையும் நீங்க வச்சு பூஜை பண்ணலாம். ஸோ இந்த மச்ச அவதாரம்னு சொல்லுவாங்க. அந்த மச்சம் அப்படின்றது மதுரை மீனாட்சி வந்து மீன், அந்த மீன் இதுவாக சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யம் தரக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இந்த வைகாசி விசாக நன்னாள்ல சிருஷ்டி ஒளியில உங்களுக்கு வேணும்னா முருக விக்கிரகம் இருக்கு, அதுக்குரிய மந்திரத்தை வந்து நாங்கள் உங்களுக்கு தாரவாத்து கொடுப்போம், குருவழி மந்திரத்தை. ஸோ நம்மக்கிட்ட கடமை மரத்துல இருக்கு, காப்பர்ல இருக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிராஸ்ல இருக்கு, சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ். அது மாதிரி வேல் வந்து கருங்காலியில இருக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டோட இருக்கு, வித்தவுட் ஸ்டாண்டோட இருக்கு. அது மாதிரி நிறைய பொருட்கள் இருக்கு. ஸோ உங்களுக்கு என்ன வேணுன்றது நீங்கள் சிருஷ்டி ஒளியில தாராளமாக இது பண்ணலாம். நான் சொன்ன இந்த பொது பரிகாரத்தை இந்த வைகாசி தினத்துல நீங்க பயன்படுத்தி பாருங்க. முருகனோட அருளை பெறுங்க, வாழ்க்கையை வளமாக்குங்க, நலமாக்குங்க. நன்றி, வணக்கம்.